ஹாய், மெய்யழகன். இந்த படத்தை பார்த்த உடனே வந்து இதை பற்றி ரிவ்யூ பண்ணணும், கண்டிப்பாக வந்து போஸ்ட் பண்ணிடணும் அப்படின்ட்டு நினச்சேன். பட்டு சில சந்தர்ப்ப சூழ்நிலைமை காரணங்களால் வழக்கம் போல் வந்து நம்ம தான் நினச்ச விஷயத்தை வந்து நினச்ச நேரத்தில் செஞ்சிட முடியாதே, அதுக்கு தான் 1008 தடைகள் வரும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து இதை ரிவ்யூ பண்ணுறதுக்கு ஜஸ்ட்டு வந்து ஒரு 1 ஹவர் டைம் கிடைக்காம வந்து அப்படியே சுற்றிட்டு வேலை குடும்பம் இப்படின்னு போயிட்டே இருந்துச்சு. பட் ஆனால் வந்து ஒரு சில விஷயத்த கண்டிப்பாக வந்து நம்ம மிஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு தோணுச்சு. ஸோ வந்து இந்த விஷயத்த கண்டிப்பாக பேசிடணும், இந்த படத்தை பற்றி பேசிடணும் அப்படின்ட்டு மனசு சொல்லிகிட்டே இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து இதுக்கே எனக்கு காலைல 3 மணிக்கு எழுந்துச்சி நான் ஒரு ஒர்க் போகணும். பட் ஆனால் வந்து இப்போ நான் வந்து வீடியோ போடுறது வந்து மேபி வந்து 10, 10:30, 11 o'clock இருக்கும்னு நினைக்கிறேன். மேபி வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் 1 ஹவர் கூட பேசுவேன் இந்த படத்தை பற்றி. பட் ஆனால் வந்து பேசி முடிச்சிடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி மனசில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து செய்யணும்னு தோணும். சரி நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அந்த மாதிரி விட்டு அது ஒன்றுமே புண்ணியம் இல்லாமல் கதையாகவே கூட இருக்கட்டும். நிறைய விஷயங்கள் வந்து மனசில் நினைப்போம், இதை செய்யணும் செய்யணும் செய்யணுன்ட்டு. ஆனால் அதை செய்யாமலே விட்டுருவோம். குறிப்பிட்ட நாள் போனதுக்கப்புறம் வந்து அதை நம்ம செய்யணும்னு நினச்சாலும் அதுக்கான டைம் வந்து போயிடும். அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி கொஞ்ச நாள் தான் ஆகுது. ஸோ இப்போவே வந்து இதை பற்றி பேசுகிறது பெட்டர்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சுச்சுவேஷனில் வந்து நம்ம சமுதாயம் எப்படி இருக்குன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாவில் ரீல்ஸ் பண்ணுறவங்க, ஷார்ட்ஸ் பண்ணுறவங்க சுத்தமாக வந்து திறமையே இல்லாமல் மொக்கத்தனமாக வந்து வீடியோஸ் பண்ணிக்கின்னு, அதுவும் ஒரு திறமை தானதான்னு சொல்லாதீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் பேரெல்லாம் மென்ஷன் பண்ண விரும்பலை. ஒரு திறமையுமே இல்லாமல் ஏதோ வந்து கண்டதை கருமத்தெல்லாம் பண்ணிக்கின்னு திட்டிட்டு ஃபேமஸ் ஆகி இன்றைக்கி வந்து சமுதாயத்தில் பார்த்திங்கன்னா அவங்க ஒரு ஆளாக இருக்காங்க. இந்த மாதிரி வந்து தவறான ஆட்களை என்கரேஜ் பண்ணுற நம்ம வந்து சரியான ஆட்களை வந்து என்கரேஜ் பண்ணாமல் இருக்கிறது வந்து உண்மையிலே வந்து வருத்தமான ஒரு செயல் தான். இதனால் என்ன ஆகி போகுதுன்னா, நம்ம நல்ல ரூட்டில் போகணும்னு நினைக்கிற ஒரு சில பேர் கூட வந்து பார்த்திங்கன்னா, ஓ அப்போ வந்து நம்ம தப்பான ரூட்டில் போனால் வந்து நம்ம சீக்கிரத்தில் வந்து ஃபேமஸ் ஆகிடலாம் போல் அப்படின்ட்டு இறங்க ஆரம்பிச்சிருவாங்க. பட் அதையும் தாண்டி ஒரு சில பேர் நல்ல பேர் இருப்பாங்க, நல்லவங்க இருப்பாங்க. அவங்க எப்படின்னா வச்சுக்கோங்களேன், நாட்டுக்கு ஒரு விஷயம் நல்ல விஷயம் சொல்ல வந்தால் கூட வந்து அடப்போடா நம்மளுக்கெல்லாம் வந்து இதனால் ஒரு யூஸும் கிடையாது, இதனால் வந்து நம்மளுக்கு யார் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு வந்து விட்டு போயிடுவாங்க. அதையும் தாண்டி ஒரு சில நல்ல பேர் வந்து நல்லவங்க வந்து ஒரு சில விஷயத்த யார் என்ன நினச்சான்னா என் மனசுக்கு தோன்றதை நான் பண்ணிவிடுவேன் அப்படின்ட்டு செய்வாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக யாராச்சும் ஒருத்தவங்களாச்சும் வந்து ஆறுதல் சொன்னால் அவங்களுக்கு மனசு ரொம்ப திருப்தியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெய்யழகன் படத்தை எடுத்தவர் ஃபஸ்ட்டு வந்து அவருக்கு உண்மையிலே வந்து ரொம்ப thanks. சமீபத்தில் இல்லை, நான் ரொம்ப நாள் கழித்து வந்து ஒரு படம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு ஒரு திருப்தியாக ஒரு ஃபீல் குட் மூவின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, தமிழில் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபீல் குட் மூவி வந்து நான் பார்த்து பல வருஷம் ஆயிடுச்சு. மேபி வந்து இது குறுக்கால ஒரு வேளை நிறைய படங்கள் வந்திருக்கலாம், நான் பார்க்காம விட்டுருக்கலாம். ஆனால் நான் வந்து இந்த அன்பே சிவம்ன்ற படத்துக்கு அடுத்து நான் வந்து பார்த்து ரசித்து உண்மையிலே ஃபீல் பண்ண படம் வந்து இந்த மெய்யழகன் தான். மேபி தப்பாக நினச்சிக்காதீங்க, குறுக்காலே இதை விட மேபி வந்து நல்ல படம் கூட வந்திருக்கலாம், வராமல் இருக்கலாம், நான் ஒரு வேளை பார்க்காம இருந்திருக்கலாம். பட் நான் பார்த்த விஷயத்தை வந்து இங்கே வந்து சொல்லிடணும்னு ஆசைப்பட்றேன். இதில் வந்து சிரிக்காதீங்க. உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தில் பார்த்தனே தவிர வந்து எனக்கு நிறைய விஷயங்கள் ஞாபகம் இருக்கா இல்லை, ஞாபகம் இல்லை. பெரும்பாலும் நான் ஞாபகம் வச்சுக்குவேன், ஆனால் ஒரு சில இது மறந்துடுவேன். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த படத்தோட டைரக்டர் பேர் வந்து இப்போ தான் வந்து கூகுளில் போய் பார்த்துட்டு வந்தேன். சரி, நம்ம இந்த வீடியோவில் சொல்லணுமேன்ட்டு, ஆனால் சத்தியமாக மறந்துடுச்சு. மேபி வந்து பிரேம், சாரி, அந்த மாதிரி ஏதோ ஒரு பேர் இருந்துச்சு. நான் வந்து பெருசாக உள்ளே போயிட்டு வந்து டீட்டெயிலாம் சேகரிச்சுட்டு வந்து வீடியோ பேசணும்னு பேசலை. மொத்தம் பொதுவாக திடீர்னு போய் ஒருத்தன் சினிமா பார்க்குறான், ஏதோ கொஞ்சம் அறிவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், என்ன மாதிரி ஒருத்தவன் என்னோடய கருத்தை வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதனால் அந்த வீடியோ வந்து பதிவு பண்ணுறேன். ஏன் வந்து இன்றைக்கி மெய்யழகன் படம் வந்து எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒரு படம், எல்லோரும் வந்து கொண்டாடப்பட வேண்டிய ஒரு படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு மேபி வந்து ஒரு டுவெல்த்து முடிக்கிற நேரத்தில் நினைக்கிறேன், அன்பே சிவம்னு ஒரு படம் பார்த்தேன். அதை வந்து நான் விருப்பப்பட்டு பார்க்கல, ஏதோ ஒரு சுச்சுவேஷனை பார்க்க வேண்டி வந்துச்சு. எனக்கு அந்த படத்தை பார்க்கும்போது வந்து ஏதோ உட்காந்து ஃபுல்லாக பார்த்துட்டேன். பட் ஆனால் எனக்கு புரியல. ஒரு 1 வீக் 2 வீக் கழிச்சு தான் வந்து நைட்டு தூங்கும்போது அந்த படத்தில் ஏதோ ஒரு சீன் வந்து மைண்டுக்கு வருது. அப்புறம் தான் நான் ரியலைஸ் பண்ணுறேன், ஐ ஆமாம் இல்லை, எப்படி இந்த மாதிரிலாம் வந்து ஒருத்தர் நடிச்சிருக்காரு, என்ன நான் படத்தை எந்த ஆங்கிளில் பார்த்தேன்னு தெரியல. எனக்கு ஒரு வேளை அப்போ அந்த புரிதலான ஞானம் பத்தலையா. பட் ஆனால் அதுக்கப்புறம் நான் திரும்பி போட்டு பார்த்து அழுதுருக்கேன். அந்த படத்தோட தாக்கம் வந்து என்னை எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 months 1 year வரைக்கும் அந்த படம் வந்து மனசில் வந்து இந்த யார் யார் சிவம் அதெல்லாம் வந்து நிஜமாகவே இன்றைக்கும் சொல்கிறேன் வந்து பார்த்திங்கன்னா, அந்த மாதிரி ஒரு படத்தில் இந்த மாதிரி ஒரு மனுஷன் வந்து நடித்து இந்த மாதிரிலாம் வந்து படம் எடுத்து அப்பேற்பட்ட டேரக்டர் தான் இன்றைக்கி பாருங்கள் வந்து காமெடி பண்ணுற காமெடியை வச்சு மசாலா படம் எடுத்து பேய் படம் எடுத்து ஏன்னா அவரும் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, பார்த்துருக்கேன். சுந்தர்சி சார் வந்து அந்த படம்லாம் எடுக்கும்போது அன்றைக்கி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாருங்களாம். சுத்தமாக வந்து அந்த படத்தில் எதுவும் அவருக்கு வருமானம் வரல அப்படின்ற போல் வந்து கஷ்டப்பட்டாருங்களாம். அப்போ யாருமே ஆறுதல் சொல்ல, இன்றைக்கி வந்து பெருமையாக சொல்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு படம் எடுத்தீங்க பெரிய விஷயம்ன்ட்டு. ஸோ வந்து சரி, ஓகே, டாபிக் சேஞ்ச் ஆகுது, நான் படத்துக்கு வந்துடுறேன். நம்ம டாபிக் வந்துடுறேன். மெய்யழகன் படம். ஹீரோ சார் பேர் வந்து அருள்மொழிவர்மன். அருள்மொழிவர்மன் வாய்ப்பே இல்லை அந்த பேருக்கே வந்து அந்த டைரக்டர் சத்தியமாக சொல்கிறேன் வேறு லெவல். அருள்மொழிவர்மன். நம்ம பொன்னியின் செல்வன் ஹீரோவோட பேர் இல்லை, அருள்மொழிவர்மன்.
அருள்மொழிவர்மன்றவர் வந்து அவரோட சின்ன வயசில் அவரோட வீட்டிலேருந்து, சின்ன வயசு மீன்ஸ் ஒரு மேபி வந்து 18ல் வந்து ஒரு 20க்குள்ளே கதையில் இருக்கிறது என்னால் 100க்கு 100 கரெக்டாலாம் சொல்ல முடியாது, அப்படியே ஏதோ தோராயமாக தான் சொல்லுவோம், அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு காரணத்தினால் வந்து அவங்க கூட பிறந்தவங்க சகோதரிகளோ யாரோ ஒருத்தவங்க அவங்களோட சொந்த வீட்டை வந்து ஏமாற்றி வாங்குற மாதிரி இவங்க வந்து அந்த ஒரு ரீசனுக்காக அவங்க எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு ஊரை வீட்டே வந்து காலி பண்ணி சென்னை போகிற மாதிரி வந்து ஃபஸ்ட்டு சீனில் காட்டுறாங்க. அந்த ஃபஸ்ட்டு சீன்லேயே வந்து அவர் அந்த கோயிலில் உட்காந்துட்டு அழுதுட்டுருக்க மாதிரி தான் அந்த சீனு. அப்போ வந்து அந்த யானை வந்து நிற்கிற மாதிரி அந்த ஒரு நிமிஷமே இனம் புரியாத ஒரு தாக்கம் மனசில், கதையே தெரியாது, என்ன சீன் வரப்போகுதுன்னு தெரியுது. ஆனால் அந்த மியூசிக்கும் அந்த அழுகுற சீனுக்கும் அப்பயே வந்து மைண்ட் ஆஃப் ஆகி போச்சு. அடுத்து என்ன வரும் அந்த அந்த ஸ்டோரி கூட வந்து என்ன சொல்கிறது, ஒரு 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 ஏதோ ஒரு ஒரு இருட்டான ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு திசையை நோக்கி ஏதோ ஒருத்தவங்க நம்மளை கையை பிடிச்சி நீ வா நான் கூட கூட இருக்கேன் உன்னை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. சில பேர்லாம் வந்து இந்த படத்தை பிடிக்காதவங்களாம் இருக்கலாம். மேபி என்னை பார்த்துட்டு லூஸாடா நீ இந்த படத்துக்கடா இவ்வளோ பேசுகிற அப்படின்னு. ஆமாம், நானும் ஃபேஸ்புக்கில் கமெண்ட்டில் இன்ஸ்டாவிலாம் பார்த்தேன், என்ன படம் இவ்வளோ மொக்கையாக. ஒரு சில நாதாரிங்க வந்து ஏதோ ஒரு வீடியோவில் கூட பார்த்தேன், யாரோ ஒருத்தன் வந்து அவர் பேர் என்னன்னு இவருக்கு தெரியாது, இதை பார்க்குறதுக்கு இதை அதை கேட்குறதுக்கு ஒரு படம், அதுக்கு டேரெக்டாக போய் கேட்டு போகலாம், இந்த மாதிரிலாம் எவனோ கமெண்ட்லாம் பண்ணியிருந்தான். எனக்கு புரியல, நீங்களாம் உண்மையிலே சென்ஸ் இருக்க ஒரு மனுஷங்க தானா அப்படின்ட்டு. ஓவராக பேசுகிறணும், சாரி, நான் அந்த சொன்ன விஷயத்தை வாபஸ் வாங்கிக்கிறேன். ஏன்னா அங்கே எல்லாருக்கும் ஒரு மைண்ட் செட் இருக்கும் இல்லையா, எனக்கு பிடிச்சது அவங்களுக்கு பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு வேளை எனக்கு பிடிச்சது அவங்களுக்கு பிடிக்காமலும் இருக்கலாம், அவங்களுக்கு பிடிக்காது எனக்கு பிடிச்சிருக்கலாம். ஸோ சாரி, நான் அந்த வந்து உங்களுக்குலாம் சென்ஸ் இருக்கா, நீங்களாம் மனுஷங்களான்னு கேட்டதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், வாபஸ் வாங்கிக்கிறேன். ஏன்னா உண்மையிலே இந்த படம் வந்து அவ்வளோ ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுச்சு. ஸோ இவர் வந்து சென்னை போகிறாரு. சென்னை போயிட்டு இவரோட அப்பா வந்து ஒரு ஸ்கூல் டீச்சர். சென்னை போயிட்டு அங்கே வந்து கல்யாணம்லாம் ஆகி இவருக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க. ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் இவரோட சின்ன வயசில் இவர் கூட விளாண்ட இவர் தூக்கி வளர்த்த குட்டி பாப்பா அவங்களுக்கு வந்து கல்யாணம்ட்டு பூர்வீக ஊருக்கு வந்து வர வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். ஸோ இந்த கதை அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. சென்னையிலேருந்து கிளம்புறாரு. வேண்டா வெறுப்பாக பிடிக்காம தான் போகிறாரு. திரும்ப நம்ம வாழ்ந்த ஊட்ட பார்க்கணும், அங்கே போயிட்டு வந்து நம்மளுக்கு துரோகம் பண்ண வேண்டியவங்களாம் பார்க்க வேண்டியிருக்கும், போகணுமா அவசியமா அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டோட தான் வந்து கிளம்புறாரு. அங்கேருந்து தான் கதை ஸ்டார்ட் ஆகுது. அங்கேருந்து பஸ்ஸில் ஏறி இங்கே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இவர் வந்து இவங்க ஊரில் வந்து மீட் பண்ணுற ஒரு பர்சன் தான் வந்து கார்த்தி சார். கார்த்தி சார் பேர், சாரி, கார்த்தி சார் பேர் தான் படத்தோட பேர். கார்த்தி சார் பேர் என்னன்னு யோசிக்கிறேன். மெய்யழகன். இதில் வந்து பெரிய விஷயம் என்னென்னா, அவரோட பேரை சொல்ல மாட்டார், யாருன்னே தெரியாமல் வந்து இவர் கல்யாணத்துக்கு வந்தோடனே அவராக வந்து இவர் அருள்மொழிவர்மன் கிட்ட, அருள் சார்கிட்ட வந்து அவராக வந்து வாண்டடாக வந்து பேசுவார். அத்தான் எப்படி இருக்கீங்க, என்ன ஏது, இந்த மாதிரி வந்து ரொம்ப க்ளோஸாக பேசுவார். இவர் ஆக்சுவலாக வந்து இவர் வந்து அருள்மொழி வந்து அவர் வந்து ஒரு வேண்டா வெறுப்பாக தான் பார்ப்பார். யாரா அவன் லூஸ் மாதிரி பேசிக்கினே இருக்கான், தோண தோணன்னு வந்து நம்மளுக்கு தொல்லை கொடுக்குறானே, யாரா அவன், இந்த மாதிரி வந்து ஒரு வேளை பைத்தியம் மாதிரி பண்ணிக்கிறான் அப்படி இப்படின்னு வந்து ஒரு மனுஷனை கூட மதிக்காத ஒரு தன்மையில் தான் வந்து இவரை வந்து மெய்யழகன் இவர் கார்த்தி சார் வந்து பார்ப்பார். என்ன ஆகும் இதில் வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து என்னென்னா, வந்து வந்து யோசிச்சு யோசிச்சுக்க தானே பேசுகிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. மனசில் தோன்றதை அப்படியே பேசுகிறேன். எனக்கு முன்னாடியே வந்து ஆக்சுவலாக நானும் நினைக்கிறேன், இந்த மாதிரி வந்து நோட்டில் வந்து ஒரு பாயிண்ட்டு 10 பாயிண்ட்டு எழுதி வச்சுக்கணும், ஒரு ஒரு டாப்பிக்கை பற்றி 10 10 நிமிஷம் பேசணும் அப்படின்னு பேசினா கண்டிப்பாக இந்த வந்து போய் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சுலாம் இருக்காது. அது மாதிரிலாம் எதுவும் எழுதாமல் இந்த மனசில் தோன்றதை பேசணும் அப்படின்ட்டு தான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். ஸோ வந்து அடிக்கடி இந்த வந்து போய் இதெல்லாம் வரும், அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இவர் கார்த்தி சார் வந்து ஆரம்பத்தில் வந்து இவருக்கு பிடிக்கல. ஆக்சுவலாக வந்து வெளியூரில் சென்னையிலேருந்து வந்த நபருக்கு வந்து இந்த கிராமத்தில் வளர்ந்த இந்த கார்த்தின்ற ஒரு ஆளை வந்து ஏதோ ஒரு ரீசனுக்காக பிடிக்கல. யார் இவன் வாண்டடாக வந்து பேசுகிறான், ஓகே ஓகே ஓகே, இந்த விஷயத்த நான் முன்னாடி ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கணும், எனக்கு இப்போ தான் ஞாபகம் வருது இந்த விஷயத்த சொல்லணும்னு. என்ன பண்ணுறேன், யூடியூப்பில் வந்து நான் பெரும்பாலும் வந்து இந்த சில பல பேச்சாளர்கள் எழுத்தாளர்கள் பேசுகிறதெல்லாம் அடிக்கடி வந்து யூடியூப்பில் கேட்பேன். என் கம்பெனியில் இருக்கும்போது நான் வந்து சோப் கம்பெனி வச்சுருக்கேன். அங்கே போய்ட்டு பொருள்லாம் ரெடி பண்ணும்போது என்ன பண்ணுவேன், மொபைலில் யூடியூப்பில் இவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டு கேட்டே ஒர்க் பண்ணுவேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு புத்தகத்தை பற்றி 1 மணி நேரம் 2 மணி நேரம் பேசுவாங்க. புத்தக திருவிழாவெலாம் வந்து பேசுவாங்க, கதையை பற்றி பேசுவாங்க. ஒரு கதையை பற்றி 1 மணி நேரம்லாம் பேசியிருக்காங்க. அதுவும் பெரிய பெரிய ஆளுங்க. அதுவும் என் பேரெலாம் சொல்ல, அவங்க பேரை சொல்கிறது கூட எனக்கு தெரியுது. அப்பேற்பட்ட பெரிய ஆளுங்க வந்து ஒரு மணி நேரம் கரெக்டாக பேசுகிறாங்க. அவங்கள தப்பு சொல்லலை. அந்த மாதிரி வந்து வெளிநாட்டில் இருக்க எழுத்தாளர்கள் எழுதின கதையை பற்றியெல்லாம் பெருமையாக பேசுகிறதுக்கு 1 மணி நேரம் பேசுறதுக்கு 2 மணி நேரம் பேசுறதுக்கு இங்கே ஆள் இருக்கிறாங்க. ஒரு சினிமா படம் வந்து இது கதைன்றதை தாண்டி இதுக்கு வந்து ஒரு உயிர் கொடுத்து வடிவம் கொடுத்து இதை பற்றி பெருமையாக பேசுகிறதுக்கு கண்டிப்பாக வந்து யாராச்சும் ஒருத்தவங்க இருக்கணும்னு நினைக்கிறேன். மேபி வந்து அந்த வேலையாச்சும் நான் செய்யணும்னு நினைக்கிறேன். எல்லா படத்துக்கும் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருப்பேனான்னு கேட்டால் தெரியல. இந்த படத்துக்கு பேசணும்னு தோணுச்சு, அதனால் சொன்னேன். ஒருத்தவர் வந்து உலக புகழ்பெற்ற ஒரு கதையை எழுதுனா மட்டும்தான் அதை வந்து பெருமையாக வந்து 5 மணி நேரம் 10 மணி நேரம் பேசி வீடியோ பண்ணணுமா? ஒரு கதையை விட வந்து கதையை வந்து ஒரு உயிர் கொடுத்து கதாபாத்திரமாக உருவாக்கி நடிக்க வச்சு பொருள் செலவுலையும் பண செலவையும் உடல் உழைப்பை கொடுத்து இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ண இவங்களுக்காக தாராளமாக பேசலாமே, ஒன்றும் தப்பு இல்லையே. சரி, ஓகே. இதில் இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர் யாருன்னா இந்த கார்த்தி சார் தான். ஓகேங்களா? என்ன ஆகுது, இவர் வந்து பார்க்குறாரு. ஆரம்பத்தில் வந்து இவர் கார்த்தியை மெய்யழகனை வந்து இவர் சென்னையிலேருந்து வந்த அருள்மொழி சாருக்கு பிடிக்கல. ரீசன் என்னென்னு என்ன கேட்டிங்கன்னா, மொதல் ரீசன் வந்து இவராக வந்து வாண்டடாக தோண தோணுன்னு பேசுவார். என்னடா இது, மேபி வந்து ரெண்டு கேரக்டருக்கு நடக்கிற ஒரு ஆமாம், இது வந்து இவர் அருள்மொழிவர்மன் சார் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக அன்வான்டாக யார்கிட்ட போய் பேச விட மாட்டார். ஆனால் குட் சவுல், நல்ல மனுஷன், யாருக்கும் ஒரு சின்ன துரோகம் கூட பண்ண மாட்டார். ஆனால் அவருக்கு மற்றவங்ககிட்ட சகஜமாக வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃப்ரீ மைண்டாக சிரித்து பேசக்கூட தெரியாத ஆள்னு தெரியாத ஆள்னு கிடையாது. அவர் சின்ன வயசுலேயே வந்து இந்த வீடு விஷயத்தில் அடிபட்டதால் மனசு நொந்தோ என்னமோ, மனுஷங்களே வேணாம், ஆமாம் மனுஷங்களே வேணாம் அப்படின்னு நினச்சி தனித்து வாழற ஒரு ஆள், எல்லா மனுஷங்களும் வேணும், எல்லா மனுஷங்களும் நம்ம கூட இருக்காங்க அப்படின்னு நினச்சி அப்படின்னு வாழற ஒரு ஆளை பார்த்து ஆச்சரியப்பட்டு தன்னையும் மறந்து ஒரு வேளை நம்ம வந்து வாழற வாழ்க்கையே தப்பா ஓவராக போகுதில்லை, அதை கட் பண்ணு. மேபி வந்து அவரை பார்த்து அப்படி கூட சொல்லலாம், என்னடா இப்படி கூட ஒரு மனுஷங்க வாழறாங்களே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு அவர்கிட்ட வந்து வந்து பேசுகிற கதை தான். சரி, ஓகே, கதைக்குள்ளே வந்துடும். இவர் வந்து இந்த கல்யாணத்தில் நடக்கிற விஷயமே வந்து நான் படம் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால் இந்த மாதிரி வந்து போய் சரியாக எனக்கு ஞாபகம் வரல. ஆனால் பேசி முடிச்சுன்னு இருந்தோம், அது வந்து பேசிகிட்டு இருக்கேன். இது ஒரு சுச்சுவேஷனில் என்ன ஆகுது, இவர் வந்து கார்த்தி சார் வந்து சாப்பிடும்போது வந்து இவரோட நம்பர் கேட்பார். ஆனால் இவர் வந்து என்ன பண்ணுவார், வேணும்னே வாண்டடாக வந்து நம்பரை வந்து தப்பாக சொல்லுவார். எதுக்கு வந்து தெரியாத ஆளுக்கு வந்து நம்ம வந்து நம்மளோட ஃபோன் நம்பரை கொடுக்கணும் அப்படின்ட்டு வந்து இவர் ஏன் அரவிந்த் சாமி சார், நம்ம இந்த பேரே சொல்கிறோமே, அருள்மொழிவர்மன் மெய்யழகன், அரவிந்த் சாமி சார் வந்து நம்பர் வந்து தப்பாக கொடுத்துருவார். ஆனால் அப்போ கூட வந்து இவர் கார்த்தி வந்து என்ன பண்ணுவார், ஒரு அட்டையில் வந்து என்னோடய நம்பர் வந்து நான் எழுதி தரேன், நாங்கள் வச்சுக்கோங்க, ஃபோன் பண்ணுங்க ஏதாச்சுன்னா அப்படின்ட்டு எழுதி கொடுப்பாரு.
சாரி, இதில் வந்து இந்த கார்த்தின்றவர்கிட்ட அந்த ஊர்க்காரங்க பழகுற விதமாகட்டும், அந்த வயசில் பெரியவங்க பழகுற விதமாகட்டும், அந்த சமையல்காரர் பழகுற விதமாகட்டும், உண்மையிலே வந்து நிறைய மனுஷங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு குடுப்பனை கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பலதரப்பட்ட மனிதர்கள் வந்து ஏன் இன்க்ளூடிங் வித் மீ, நானே அன்வான்டாக தேவையில்லாமல் ஒரு ஆள்கிட்ட போய் பேச மாட்டேன். யாருக்கிட்டையும் வந்து தெரிஞ்சவங்ககிட்ட கூட இந்த அளவுக்கு சிரித்து சந்தோஷமெல்லாம் பேச மாட்டேன். என்னன்னா அப்படிங்களா சரிங்க, இன்னும் சொல்லப்போனால் தேவையான ரிலேட்டிவ்ஸ்கிட்டே வந்து தேவையில்லாமல் வாண்டடாக பேச மாட்டேன். அப்படியே பார்த்தா நல்லா இருக்கிறியாப்பா தம்பி, நல்லா இருக்குங்க, அவ்வளோதான், அப்படியே வந்துடுமே தவிர. ஆனால் இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு பொறாமை. அவர் ராஜ்கிரண் சார் வந்து கார்த்திக் கிட்ட விளையாடுவார். அந்த இவர் சமையல்காரர் இவருக்கு ரிலேட்டிவே கிடையாது. அவர் வந்து பார்த்தா இவர்கிட்ட வந்து ஒரு சொந்தக்கார மாதிரி ஃப்ரெண்டு மாதிரி வந்து விளாடுவாங்க. இவரோட செருப்பை இவர் தள்ளி விடுவார், இவர் தள்ளி விடுவார், கிண்டல் பண்ணிப்பாங்க. இவர் ரொம்ப பேச வருவார், இவர் ஏதோ ஒரு ரகசியத்தை சொல்ல வருவார். சமையல்காரர் வந்து அரவிந்த் சாமி கிட்ட, ஏங்க உங்ககிட்ட இவன் கல்யாணத்தப்ப என்ன தெரியுமா பண்ணான், உங்ககிட்ட சொல்கிறேங்கன்னும் போது கார்த்தி வந்து கத்துவார், அதெல்லாம் சொல்லாதீங்க, என்னென்ன அதெல்லாம் சொல்லாதீங்கன்ட்டு குழந்தை பிள்ளை தனமாக வந்து அது பண்ணுறதாகட்டும். என்ன ஆகுது, அன்டைமில் வந்து இவங்க வந்து பியர் குடிப்பாங்க. அப்போ வந்து டைம் ஆகிடுச்சு, கடை மூடிட்டாங்க, எனக்கு இன்னும் 2 பியர் கிடைக்குமான்ட்டு நீங்கள் பேசுகிறது யார்கிட்ட அப்படின்ட்டு அந்த நேரத்தில் கூட யாரோ ஒரு ஆளுக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப க்ளோஸாக வந்து ஒரு நெருங்கிய நண்பர் அதாச்சும் வந்து இவரோட பழக்க வழக்கம் அந்த ஊரில் வந்து எல்லாமே வந்து இவருக்கு இவர் இப்போ என்ன சொல்கிறது, ஒரு ஊரில் வந்து நம்மளுக்கு வந்து வேண்டியவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்க, பிடிச்சவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்க, பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம போய் வந்து ஒருத்தவங்ககிட்ட ஹெல்ப் வேணும்னா 10 பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க தான் செய்வாங்க. ஆனால் இன்றைக்கி சுச்சுவேஷன் வந்து அவங்களும் செய்வாங்களான்னு தெரியல. ஆனால் இந்த மெய்யழகன் மாதிரி கேரக்டர் வந்து யார்கிட்ட போய் நின்னாலும் கண்டிப்பாக ஒரு இவர் பழகுற விதம் அதுதான். எல்லார்கிட்டையுமே வந்து ஒரு கள்ளங்கபடம் இல்லாமல் ஒரு ப்யூராக பழகுற ஒரு சவுல் இவர். என்ன ஆகுது, இந்த மாதிரி வந்து சரி ஆக்சுவலாக வந்து இவர் அரவிந்த் சாமி சாருக்கு காலைல கல்யாணம், சாயந்தரம் ரிசப்ஷனுக்கு வந்துடுவார். வந்து ரிசப்ஷனில் இருப்பார். ஒரு சில சொந்த பந்தத்தை பார்ப்பார். பார்த்துட்டு வந்து நைட்டே வந்து கிளம்புற மாதிரி, நைட்டே கிளம்புற மாதிரி இருக்கிறப்ப இவர் கார்த்தி தான் என்ன பண்ணுவார், வாங்க நான் உங்களை போய் பஸ் ஏற்றி விட்றேன், லாஸ்ட்டு பஸ் வந்து 10:30 மணிக்கு பஸ் ஏற்றி விட்றேன்ட்டு கூப்பிட்டு போயிட்டு வேணுமனே வாண்டடாக என்ன பண்ணுவார், பஸ்ஸை வந்து மிஸ் பண்ண வச்சுருவார். ஆனால் முதல்ல சொல்ல மாட்டார் வேணும்னே பண்ணான்ட்டு, பஸ்ஸு விட்டாச்சு அப்படின்ட்டு. ரொம்ப சோகமாக இருப்பார். அரவிந்த் சாமி கத்துவார், உன்னால் தான் பஸ்ஸு விட்டேன், ஏன் அந்த மாதிரிலாம் அப்படின்ற மாதிரி கத்திட்டு, சரி வேறு வழி இல்லாமல் இவர் கார்த்தி சாரோட வீட்டுக்கு வந்து ஒரு அரவிந்த் சாமி சாரை கூப்பிட்டு போவார். யோசிச்சு பாருங்கள், யாருன்னே தெரியாத ஒருத்தவன், அவன் யாருன்னு தெரியல, சொந்தான்னு மட்டும் தெரியுது, ஆனால் யாருன்னு தெரியல. அவனோட வீட்டுக்கு அன்டைமில் போகணும், வேறு வழி இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக ஒரு அரவிந்த் சாமி சார் என்ன பண்ணுறாரு, கார்த்தியோட வீட்டுக்கு போகிறாரு. அங்கே போய் பார்த்தா அவர் கார்த்தி சாரோட ஒய்ஃப் கூட ஆல்சோ வந்து இவரை தெரிஞ்சிருக்கு. அவங்க சொல்கிறாங்க, உங்களை பற்றி வந்து அடிக்கடி சொல்லுவார், உங்களை பற்றி எல்லாமே தெரியும். ஆக்சுவலாக இவன் யாருன்னே தெரியாத ஒரு ஆள் அன்றைக்கி நைட்டு ஒரே நைட்டில் தன்னால் தான் வந்து இவன் எந்த அளவுக்கு இருக்கான், இவன் இந்த அளவுக்கு ஒரு ஆளாக இருக்கிறதுக்கு தானும் ஒரு காரணம். ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து இவனோட பேர் கூட தெரியலையே, நம்ம இவனை நம்பாமல் இருந்துட்டோமேன்ற ஒரு குற்ற உணர்ச்சி. அன்றைக்கி நைட்டு வந்து அவர் வீட்டிலே தங்குறாரு. ரெண்டு பேரும் ஒன்றா பேசுகிறாங்க. நான் இதில் வந்து 95% வந்து இவர் கார்த்தி சார் தான் வந்து தன்னோட வாழ்க்கையை பற்றி, கடந்த காலத்தை பற்றி இப்படியே சொல்லிகிட்டே வரும்போது ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறாரு. இவர் அரவிந்த் சாமி சார் வந்து அந்த ஊரை விட்டு பிரிஞ்சு போகும்போது ஒரு சைக்கிள், அவரோட சைக்கிளை வந்து அந்த ஊர்லேயே விட்டு போவார். வண்டியில் ஏற்ற மறந்துடுவாங்க. லாஸ்ட் நேரத்தில் அது எங்கே ஏற்றுறது, யார்கிட்டயாச்சும் கொடுத்துருப்பா அப்படின்ட்டு அரவிந்த் சாமி அவங்க அப்பாவும் சொல்லுவாங்க. அதை ஒருத்தர் எடுத்துகிட்டு வந்து இவர் கார்த்தி சார்கிட்ட கொடுப்பாரு. அந்த சைக்கிள் வந்து இவரோட வாழ்க்கையை எந்த அளவுக்கு மாற்றிச்சு, அந்த சைக்கிளை வச்சு வந்து இவர் வந்து எவ்வளோ வாழ்க்கையை வந்து மாறினார் அப்படின்ட்டு அந்த சைக்கிளை பற்றியெல்லாம் சொல்லுவார். அந்த சைக்கிளை காட்டுவார். உண்மையிலேயே அந்த நேரத்தில் வந்து எனக்கே வந்து உடம்பு சிலிர்த்துச்சு. ரெண்டாவது அந்த காளமாட்டுக்கிட்ட பையன் மாதிரி பேசுறது, அவரோட வீட்டில் தோட்டத்தில் வந்து பாம்புகள் இருக்குது அப்படின்ட்டு கார்த்தியோட ஒய்ஃப் வந்து ஃபோன் பண்ணி வார்ன் பண்ணுவாங்க. ஆனால் அன்டைமில் அங்கே போகாதீங்க, பாம்புலாம் இருக்குது, குட்டி போட்டு இருக்குது அப்படின்ட்டு. இவர் பயப்படுவார். பயப்படும்போது கார்த்தி சொல்லுவார், சார் அதெல்லாம் பயப்படாதீங்க அண்ணா, அத்தான் அதெல்லாம் பயப்படாதீங்க, அதுங்கெல்லாம் எதுவுமே பண்ணாது, ஏன் இதெல்லாம் இங்கேயே வச்சுருக்கும்போது அதுக்கு ஒரு வார்த்தை சொல்லுவார், இந்த வீட்டுக்கு நான் தான் புதுசு, இவங்க ரொம்ப பழசு, அப்பையிலேருந்தே இருக்கிறாங்க, நாங்கள் அந்த பக்கம் இருக்கோம், இவங்க இந்த பக்கம் இருக்காங்க, அதனால ஒன்றும் பயப்படாதீங்க, அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க, நம்ம வேலையை பார்ப்போம், நாங்கள் நம்ம வேலையை பார்ப்போன்ற மாதிரி பேசுவார். உண்மையிலே இதெல்லாம் வந்து சான்ஸ்லெஸ்ஸுங்க. கடைசியாக வந்து கடந்த 20 வருடங்களில் இவர் உண்மையாக வாழ்ந்த ஒரே ஒரு நாள் இந்த கார்த்தி கூட வாழ்ந்த இந்த ஒரு நாளாக தான் இருக்கும். கார்த்தி கூட வாழ்ந்தாலும் அந்த ஈவினிங்லேருந்து இந்த நைட் வரைக்கும் இந்த ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரத்தில் இந்த 20 வருஷத்தில் இவர் வந்து உண்மையிலே சந்தோஷமாக வந்து பழைய பழைய நினைவுகள்லாம் நினச்சி இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இவருக்கு வந்து யார்ரா அவன், இவன் என்ன சொல்ல வரான், என்னமோ வந்து நம்ம மைண்டில் வந்து ஏதோ ஒரு புதுசாக ஒரு விஷயத்த இது பண்ணுறான், நான் புரிஞ்சுக்க வார்த்தைகளால் விவரிக்க முடியாத புரிஞ்சிக்க முடியாத ஒரு உணர்வை வந்து அவர் ஏற்படுத்துகிறாரு. இவன் என்ன பண்ணுறான், உண்மையிலே வந்து மனுஷன் தான் அந்த மாதிரி வந்து பண்ணுறானா, இல்லை கடவுள் மனுஷ ரூபத்தில் வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு அறிவு கண்ணை திறப்பார் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியா. எல்லாத்தோட ஒரு முக்கியமான விஷயம், நம்ம ஒருத்தன் யாருன்னு தெரியாதவன், சொந்தக்காரன் அவன் பேர் தெரியாது, அவன் யாருன்னே தெரில, ஆனால் அவனை தெரியும்னு சொல்லி அவன் கூட இத்தனை மணி நேரமாக இருந்திருக்கோம், அவன் வீட்டில் சாப்பிட்ருக்கோம், அவன் ஒய்ஃப் வந்து நம்மக்கிட்ட அண்ணன் பேசியிருக்காங்க, நம்மளும் தங்கச்சி அப்படின்ட்டு பேசியிருக்கோம்.
அவன் வீட்டை சுற்றி பார்த்துட்டு நைட்டும் அவன் வீட்டில் தான் படுக்கிறோம். படுக்கும்போது அவர் கார்த்தி வந்து, அதான் காலைல இருந்து என் கூட சுற்றிட்டு இருந்தீங்க, ஆனால் நீங்கள் என்னோடய பேரை சொல்லவே இல்லை, எனக்கு பிறக்க போகிற குழந்தைக்கு வந்து உங்களோட பேரை தான் வைக்க போகிறோம். அந்த சீனெல்லாம் நினைக்கும்போது நான் அதனால் காலையில் ஏஞ்ச உடனே என் பேரையும் என்னோடய ஒய்ஃப் பேரையும் சொல்லி, குழந்தைக்கு நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும், குழந்தை பிறக்க போது அதுக்கு நீங்கள் தான் எங்கள் ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகணும் அதான் அப்படின்னு சொல்லும்போது இவ்வளோ நேரம் சந்தோஷமாக இருந்த இவர் அரவிந்த் சாமிக்கு கண்ணெல்லாம் கலங்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவ்வளோ நேரம் நம்ம இவனை ஏமாற்றிருந்தோமே, ஆனால் இவன் குழந்தைக்கு நம்மளோட பேரை வந்து வைக்கணும்னு சொல்கிறானே, என்ன பண்ணுறாரு, குடுகுன்னு ஓடி போய் அங்கே ஒரு ஃபோட்டோவில் வந்து பேரெல்லாம் போட்டிருக்கு. ஸ்கூலில் எடுத்த ஃபோட்டோ, பசங்கள்லாம் லைனாக நிற்பாங்கள்ல, அவங்களோட பேரெல்லாம் போட்டிருக்கு. செக் பண்ணுறாரு, தெரியல, பேர் கண்டுபிடிக்க முடியல. திடீர்னு அவரோட ஒய்ஃப் கார்த்தி படுத்துட்டாரு. இவர் வந்து கட்டிலில் உட்காந்துட்டு கார்த்தியோட ஒய்ஃப் வராங்க. அண்ணா அண்ணா நான் ஏதாச்சும் வேணுமாண்ணா? இவரால் பேச முடியல. அப்போட வாயை மூடிட்டு பேக் எடுத்து வாயை மூடிட்டு, இல்லைம்மா நீ போய் படுமா, நீ போய் தூங்குமா அப்படின்ட்டு அவங்கக்கிட்டையும் கேட்க முடியல. உன்னோட பேர் என்னம்மா, இவரோட பேர் என்ன அப்படின்ட்டு கேட்க முடியல. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. காலைல பொழுது விடிஞ்சால் வந்து நான் இவனுக்கு என்ன பதில் சொல்லுவேன், என்னை இவன் இவ்வளோ நம்புறானே, இவனுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன், நான் வந்து நீ யாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டுனா அவன் மனசு எவ்வளோ உடஞ்சி போகும், நான் யாருன்னே தெரியாமல் தான் இப்போ காலைலேருந்து என் கூட சுற்றிட்டு இருந்தியா, என் வீட்டில் சாப்பிட்டியா, மீன்ஸ் வந்து மேபி என்னால் கூட அதை அந்த சுச்சுவேஷனை இப்போ கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. இவர் என்ன பண்ணுறாரு, நைட்டோட நைட்டாக மேபி வந்து ஒரு 3 மணி 4 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே வந்து இருந்தால் நான் காலைல ஏஞ்சி இவங்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்லுவேன், எனக்கு ஒன்றும் புரியலையே. நான் அங்கேருந்து அழுதுட்டு என்ன பண்ணுறாரு, வீட்டை விட்டு கிளம்புறாரு. கிளம்பும்போது வந்து இவரோட செருப்பை விட்டுட்டு கார்த்தியோட செருப்பை வந்து மாற்றி போட்டுட்டு வர்றாரு. இது குறுக்கால வந்து ஆல்ரெடி ஒரு தடவை மாற்றி போட்டு வருவாங்க. இப்போ வந்து மாற்றி போட்டு கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது. இருந்தாலும் சரி அப்படியே வர்றாரு. ஒரு சுச்சுவேஷனில் அந்த செருப்பை விட்டுட்டு போயிடுறாரு. விட்டுட்டு போனதுக்கப்புறம் ஒரு மனசு கேட்கல, திரும்ப ஓடி வந்து அந்த செருப்பை எடுத்துகிட்டு போட்டுட்டு போகிறாரு. போயிட்டு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் போயிட்டு நிற்கும்போது ஒரு கோயில் வாசலில் போய் நிற்கிறார். கோயில் வாசலில் போய் நிற்கும்போது ஒரு அம்மா இருக்காங்க, பூக்கடைக்கார அம்மா. என்ன சார் யாராச்சும் அவங்களுக்கு பார்த்தோன்னே தெரியுது சம்திங் ஏதோ வந்து மன ரீதியாக இவர் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படி. இவர் கண்ணு தான் 1000 மொழி பேசுது அந்தளவுக்கு. அப்பா நடிப்பு ஐயா அரவிந்த் சாமி ஐயா, என்ன ஐயா இந்த அளவுக்கு நடிச்சுக்கிறீங்க, உண்மையிலே வந்து வேறு லெவல். அதே மாதிரி கார்த்தி அண்ணன் சொல்லவே தேவையில்ல, ஏன்னா சத்தியமாக சூப்பர். நான் இந்த படத்துக்கு வேறு யாரை வந்து இந்த கேரக்டர் போட்டிருந்தாலும் இந்த அளவுக்கு செட் ஆகிருக்குமான்னு தெரியல. சூப்பராக நடிச்சிருந்தீங்க. சரி, கம் டு the scene. இந்த மாதிரி பூக்கடைக்கார அக்கா வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு, கோயிலுக்கு போகிறீங்களா, பூஜை கீஜை பண்ண போகிறீங்களா, இந்தாங்க இதை எடுத்து பூ வாங்கிட்டு போங்க, சாமிக்கு பூஜை பண்ணுங்கன்ன உடனே இவர் வந்து என்ன பண்ண தெரியல, நான் வந்து குளிக்கலை, சாமி கும்பிட்றதுக்கு குளிச்சு இருக்கணும்னு இல்லைங்க, அதுக்கு நாங்கள் நம்ம சாமி தானே, ஒன்றும் பண்ணாது போங்க. பா டைரக்டர் சார் நிஜமாவே ஆக்சுவலாக ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஒரு சில ஸ்டோரிஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் இன்னொரு படத்தை பற்றி மென்ஷன் பண்ணுறேன்னு சொல்லாதீங்க, நினச்சிக்காதீங்க. இந்த கேஜிஎஃப் படத்தில் வந்து என்னென்னா, சின்ன வயசில் வந்து இவர் வந்து போலீஸ் அடிச்சுட்டு வந்துடுவாங்க. அந்த பையனாக இருக்கும்போது உடனே இந்த தாத்தா தூக்கி அந்த பசங்களை அப்படி தூக்கி வச்சு போகும்போது ஒருத்தர் வந்து கேட்பார், ஏய் உனக்கு என்னடா வேணும் அப்படின்னு கேட்கும்போது இந்த உலகம் அப்படின்னுவான். அந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு புரியல. அதே படத்தில் கொஞ்சம் தூரம் கொஞ்சம் லாஸ்ட்டு சீனில் வந்து இவர் ஒரு டைலாக் சொல்லுவார், எனக்கு அன்னைக்கு என்ன வேணுமோ அதுதான் இன்றைக்கும் வேணும் அப்படின்னு. சத்தியமாக அந்த படம் பார்க்கும்போது புரியல. அந்த சீனை எனக்கு புரிஞ்சிக்கிறதுக்கு 4-5 மாதம் ஆச்சு. 4-5 மாதம் கழிச்சு ஏதோ ஒரு இதுவில் வந்து ஸ்க்ரோல் டவுன் பார்க்கும்போது ரீல்ஸில் தான் வந்து இது புரியுது, அடா என்னடா டேரக்டர் இவர் அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு சில கதையில் ஒரு மூவியில் இந்த மாதிரியான சின்ன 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 விஷயங்கள் இருக்கும். நம்மளுக்கு படம் பார்க்கும்போது சத்தியமாக புரியாது. இப்போ இதே படத்தை வந்து நான் இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு போட்டு பார்த்தேன்னா, படம் பார்த்தேன்னா, அன்னைக்கு வந்து இதுலேருந்து ஏதோ ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை கண்டுபிடி, எப்பறம் அந்த டேரக்டர் இதை எடுத்தார், சா சூப்பரில் அப்படின்ட்டு. அதில் ஒரு சீன் தான் இந்த கோயிலுக்கு போகணுன்னா குளிச்சுட்டு தான் போகணுமா, நம்ம சாமி தானே என்ன பண்ண போகுது, இந்த சீன்லாம் உண்மையிலே வந்து வேறு. அதுக்கு அடுத்து இவர் பண்ணுறது அதை விட அந்த மாதிரி வந்து இந்த படத்துல நிறைய சீன்ஸ் இருக்குது. நான் நிறையா சொல்லாம விட்டேன். என் அறிவுக்கு புரிஞ்சது இப்போ இந்த 1-2 தான், அதை மட்டும் சொல்கிறேன். மேபி நிறைய இருக்கும், இல்லாமல் இருக்காது. இந்த மாதிரி வந்து சரி நான் போகிற மாதிரி ஒரு பஸ் டீட்டெயில் கேட்பார், பஸ் இங்கே வரும், ஏதோ ஒரு ஊருக்கு போகணும் நான். அந்த சீன்லாம் வேறு லெவலில் நடிச்சிருந்தாங்க. அப்போ கூட போகும்போது தயங்கி திரும்பி வந்து அம்மா இந்த மாதிரி வந்து ஒருத்தர் பேருக்கு அர்ச்சனை பண்ணணும், நீ போகும்போது பண்ணிடுறியாம்மான்னொடனே அந்த அம்மாவும் சரிங்கன்ட்டு காசு வாங்கிக்குவாங்க. அவங்க யார் பேருக்குங்க பண்ணணுன்னும் போது இவருக்கு அவங்களோட பேர் தெரியாது. இவர் பேரா தெரியலையே அப்படின்ட்டு அந்த ஒரு செகண்டு அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் நிஜமாகவே 100க்கு 100 ஸ்கோர் பண்ணிடுறீங்க. பண்ணிவிட்டு கடவுளோட பேருக்கே பண்ணிவிடுங்கன்னும் போது அப்போ நிஜமாவே உடம்புலாம் ரொம்ப செலுத்திச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் வந்து போயிட்டு ஃபீல் பண்ணுவார். அப்புறம் வந்து அவரோட பொண்ணு தான் வந்து இவரோட அப்பாவோட ஃபோன் நம்பரை வாங்கி இவங்க 2 பேரை பேச வச்சு காம்ப்ரமைஸ் ஆவாங்க. இன்னும் நிறையா இருக்குது. இப்போ நான் சொன்னது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணது வந்து இந்த படத்தில் வந்து ஜஸ்ட்டு வந்து என்னோடய அறிவுக்கு உட்பட்டு ஒரு 100க்கு ஏதோ ஒரு 2% பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு 2 விஷயத்தை மட்டும் பேசியிருப்பேன். இன்னும் இந்த படத்தில் நான் சொல்லாத விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது, என் அறிவுக்கு உட்படாத எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது. மொத்தம் பொதுவாக இந்த படத்தில் நடித்தவங்க, டைரக்ட் பண்ணவங்க, அப்பா இன்னொருத்தர் இந்த கமல் சார் இந்த பாட்டு கமல் சார் சத்தியமாக நீங்கள் வேறு லெவல். இந்த பாட்டு யாரோ இவன் யாரோ, இந்த படத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த பாட்டை வந்து நான் கேட்டேன். எனக்கு அவ்வளோவா ஒரு நல்லா இருந்துச்சுன்னு மட்டும் தோணுச்சு. ஆனால் அந்த படத்தை பார்க்கும்போது, அந்த பாட்டை கேட்கும்போது அப்படியே கண்ணெல்லாம் கலங்குச்சு. சார் சத்தியமாக நீங்களாம் வேறு லெவல் சார். உண்மையிலேயே அந்த படம் எடுத்த எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள் வரணும்னு வேண்டிக்கிறேன். இந்த படத்தையும் ஒரு நாள் வந்து கொண்டாடுவாங்க. நிறைய படங்கள் அப்படி தான் வரும்போது வந்து விட்ருவாங்க, ரொம்ப நாள் கழித்து கொண்டாடுவாங்க. சில படங்கள் கொண்டாடப்படாமலே போய் அந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்குது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. கொண்டாடாமலே விட்ருவாங்க, அப்படியே போய்டும், அது யாரும் கண்ணு காணாமலே. இந்த படங்கள்லாம் வந்து தமிழ் சினிமாவுக்கு ஒரு பொக்கிஷங்கள். இந்த மாதிரி நிறைய படங்கள் வரணும். நான் பார்க்குறவங்ககிட்ட நிறைய பேர்கிட்ட சொல்லிட்டு தான் பாருங்கள் அந்த படத்தை பற்றி. என்னால் முடிஞ்சது வந்து கண்டிப்பாக அந்த படம் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்ட்டு. என்ன மாதிரியான ஆட்களுக்கு, மனிதர்களுக்கு இந்த படம் கண்டிப்பாக வந்து நிஜமாகவே ஒரு நல்ல வாழ்வு நெறிமுறையை கொடுத்தது. ஒரு சில விஷயங்களை புரிய வச்சுது. ரொம்ப நன்றி சார். படத்தோட டைரக்டர் சார் பேர் இப்பயும் எனக்கு ஞாபகம் வரல, என்னை மன்னிச்சிடுங்க. வேறு யார், சூர்யா ஜோதிகா அவங்க தான் வந்து ப்ரொடியூசர்னு நினைக்கிறேன். ப்ரொடியூசர் மீன்ஸ் வந்து பணம் கொடுத்து படம் எடுத்தவங்க அப்படின்னு நினைக்கிறேன். நிஜமாகவே ரொம்ப நன்றி. இந்த மாதிரி நிறையா படம் எடுங்க. Thank you, love you all. மனசில் தோணுனதை பேசி முடிச்சிட்டேன். இப்போ நிம்மதியாக தூங்குவேன். Thank you.